ஓம் சக்தி. கர்நாடக மாநிலத்தில் சட்டமன்றத்தின் தொடக்க நாளன்று செவ்வாடை உடுத்தி காலில் காலணி எதுவும் இல்லாமல் கலந்து கொண்டார் அந்த எம் எல் ஏ. அவர்தான் அஸ்வத் நாராயண ரெட்டி. பெங்களூரைச் சேர்ந்த முனிக்குலாலா கிராமத்தை சேர்ந்தவர். நண்பர்களின் வற்புறுத்தலால் தமிழ்நாட்டு ஆலயங்களை தரிசிக்க வந்தார். தற்செயலாக Melmaruvathur வந்தவர் ஓம் சக்தி மேடையருகே அன்னையை தரிசிக்க நின்றார். புற்று மண்டபத்தில் அருள்வாக்கு வழங்கி கொண்டிருந்த அன்னை ஒரு தொண்டரை அழைத்து, ஓம் சக்தி மேடையருகே இன்னின்ன அடையாளங்களோடு சிவப்பாக ஒரு மகன் நிற்கிறான், அவனை அழைத்து வா என்று ஆணையிட்டாள். அவரும் அந்த அடையாளத்தோடு இருந்த அஸ்வத் நாராயண ரெட்டியை அழைத்துச் சென்றார். சாமியார்களை நம்பாத அவர் என்னதான் நடக்கிறது பார்க்கலாம் என்ற அரை மனதோடுதான் அருள்வாக்கிற்கு சென்றார். மகனே, உனது மனக்குறையை தீர்த்து உயர்வு கொடுக்கிறேன். உன் குடும்பத்தை சிறப்பாக இருக்குமாறு பார்த்து கொள்கிறேன். பௌர்ணமி தவறாமல் குடும்பத்துடன் என் சந்நிதிக்கு வந்து செல் என்றாளாம் அன்னை. இரண்டு முறை தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்த அவர் மனக்குறையை அன்னை சொல்லிக் காட்டியது அவருக்கு திருப்தி அளித்தது. அன்னை ஆணைப்படி தவறாமல் பௌர்ணமி தோறும் ஆலயம் வந்தார். வீட்டிலும் குடும்ப நல வேள்வி செய்தார். வீட்டிலேயே ஒரு மன்றம் தொடங்கி வழிபாட்டை சிறப்பாக நடத்த ஆவன செய்தார். அதன் பயனாக குடும்பத்தில் இழந்துவிட்ட மன அமைதி திரும்பியது. நல்ல சூழ்நிலைகள் உருவாகின. அன்னையின் உத்தரவு பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் ஒரத்தூர் தொகுதியில் நின்று முப்பதாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இத்தனைக்கும் ஆள்பலம் குறைவு, பணபலமும் குறைவு. அவர் வெற்றிக்கு திருவருள் பலம் துணை நின்றது. சட்டமன்றத்தில் முதன்முறை செவ்வாடையுடன் காலடி எடுத்து வைத்து அனைவரின் கவனத்தையும் கவர்ந்தார். ஏழை எளிய மக்களை இருமுடி ஏந்த வைத்து ஐந்து பஸ்களிலும் பல கார்களிலும் அழைத்து வந்து அன்னையை தரிசனம் பெற வைத்தார். அம்மாவின் ஆசி பெற்று எண்பத்தேழு ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செய்து வைத்தார். முதன்முறையாக அவர் வீட்டிலிருந்த மன்றத்திலிருந்து இருமுடி ஏந்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மறுநாள் அவருடைய வீட்டிலிருந்து முப்பது அடி வரை குங்குமம் சிதறி கிடந்தது. இதை பார்த்த ரெட்டிக்கு பயமும் பரவசமும் ஏற்பட மருவத்தூருக்கு தொடர்பு கொண்டு நமது ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மாவிடம் விளக்கம் கேட்டபோது, அது எனது பிரசாதம், மன்றத்திற்கு வருபவர்களுக்கு கொடு, உடல் நலமில்லாதோர் ஓம் சக்தி என்று சொல்லி தண்ணீரில் கலந்து அருந்தினால் உடல் நலம் பெறுவார்கள் என உத்தரவளித்தார்கள். ஓர் அரசியல்வாதியை ஆன்மீகத்தின் பக்கம் திருப்பி மக்களுக்கு எப்படி பணி செய்ய வேண்டும் என்பதை அன்னை உணர்த்தினாள். ஓம் சக்தி.